இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 9, இறை வார்த்தைகள் 18 முதல் 26 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களுடன் பேசிக் கொண்டிருந்த பொழுது தொழுகை கூட தலைவர் ஒருவர் அவரிடம் வந்து பணிந்து, என் மகள் இப்பொழுதுதான் இறந்தாள், ஆயினும் நீர் வந்து அவள் மீது உம் கையை வையும், அவள் உடனே உயிர் பெறுவாள் என்றார். இயேசு எழுந்து அவர் பின்னே சென்றார். இயேசுவின் சீடர்களும் அவரை பின்தொடர்ந்தனர். அப்பொழுது 12 ஆண்டுகளாய் இரத்தப்போக்கினால் வருந்திய ஒரு பெண் அவருக்கு பின்னால் வந்து அவரது மேலுடையின் ஓரத்தை தொட்டார். ஏனெனில் அப்பெண், நான் அவருடைய ஆடையை தொட்டாலே போதும் நலம் பெறுவேன் என தமக்குள் சொல்லிக் கொண்டார். இயேசு அவரை திரும்பி பார்த்து, மகளே, துணிவோடிரு, உனது நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று என்றார். அந்நேரத்திலிருந்தே அப்பெண் நலம் அடைந்திருந்தார். இயேசு அத்தலைவருடைய வீட்டிற்கு சென்றார். அங்கே குழல் ஊதுவோரையும் கூட்டத்தினர் அமளியையும் கண்டார். அவர், விலகிப் போங்கள், சிறுமி இறக்கவில்லை, உறங்குகிறாள் என்றார். அவர்களோ அவரை பார்த்து நகைத்தார்கள். அக்கூட்டத்தினரை வெளியேற்றிய பின் அவர் உள்ளே சென்று சிறுமியின் கையை பிடித்தார். அவளும் உயிர் பெற்று எழுந்தாள். இச்செய்தி அந்நாடெங்கும் பரவியது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், சிறுமி ஒருவர் இறந்து போய்விடுகிறார். அவர் யாரென்றால் ஒரு தொழுகை கூடத்தினுடைய தலைவர். தொழுகை கூடம் என்பது யூதர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு ஜெபம் செய்யக்கூடிய ஒரு இடம். அங்கே ஆண்டவருடைய வார்த்தை வாசிக்கப்படும். அந்த வார்த்தையை குறித்து அவர்கள் பேசுவார்கள். விவிலியத்திலே பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சொந்த ஊரான நாசரேத்திற்கு வருகிறார். அங்கே எசாயாவினுடைய ஏட்டுச் சுருளை அவரிடத்திலே கொடுப்பார்கள். அவரும் அதை வாசிப்பார். இப்படியாக ஒரு ஆன்மீக காரியத்தில் வளரக்கூடிய ஒரு ஆலயம்.
அதனுடைய தலைவர் வீட்டிலே ஒரு இறப்பு. என் அன்பிற்குரியவர்களே, இன்று பலர் நான் ஆலய காரியத்தில் ஈடுபடுகிறேன், நான் இந்த கோவிலுக்காக எவ்வளவோ செய்திருக்கிறேன், ஆனால் என்னுடைய வீட்டிலே ஒரு இறப்பு வந்துவிட்டது, இந்த ஆண்டவர் என்னை கைவிட்டு விட்டார். எத்தனையோ நபர்கள் இதை ஒரு கோபமாக வைத்து கொண்டு இன்று ஆண்டவரிடத்திலே கோவிலுக்கு செல்லாமல் கூட இருக்கிறார்கள். ஏனென்றால் இந்த கோவிலுக்கு தானே நான் எல்லாவற்றையும் செய்தேன், இந்த ஆண்டவர் என்னை காப்பாற்றவில்லை, என் குடும்பத்தை காப்பாற்றவில்லை, இதோ நான் இழந்து தவிக்கிறேனே, ஆண்டவருக்கு இரக்கம் இல்லையா, அவருக்கு என் மீது அன்பு இல்லையா, நான் ஏன் ஜெபம் செய்ய வேண்டும், நான் ஏன் இந்த கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்ற ஒரு வகையான கோபம். அது யதார்த்தமான ஒன்றுதான், அது மனித இயல்புதான். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த தொழுகை கூட தலைவரை பாருங்கள், தன்னுடைய மகள் இறந்து கிடக்கிறார். ஒரு பெற்றோருக்கு மிகப்பெரிய வேதனை, கொடுமை என்னவாக இருக்கும் என்று சொன்னால், தங்களுடைய கண் முன்பாக தங்களுடைய பிள்ளைகளுடைய இறப்பை பார்ப்பதுதான். அவர்களுடைய அழுகையெல்லாம் எப்படி இருக்கும்? ஆண்டவரே, எங்கள் உயிரை எடுத்திருக்க கூடாதா? ஏன் என்னுடைய மகன் என்னுடைய மகளின் உயிரை எடுத்தீர்? இப்படியாக உறவுகள் கதறி வேதனையோடு அழுவதை நாம் பார்த்திருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு வேதனையான நிலையில இந்த தொழுகை கூட தலைவர் ஆண்டவர் இயேசுவை தேடி வருகிறார். அவர் தெளிவாக சொல்லுகிறார், என் மகள் இப்பொழுதுதான் இறந்தாள், இறந்து விட்டாள், அது எனக்கு தெரியும். ஆனாலும் நீர் வந்து உம்முடைய கையை வையும், அவள் உயிர் பெறுவாள் என்ற நம்பிக்கை. இந்த தொழுகை கூட தலைவர் இவ்வளவு நாட்களாக அந்த தொழுகை கூடத்திலே இருந்து அவர் பெற்றுக்கொண்ட மிகப்பெரிய ஆசீர்வாதம் நம்பிக்கை, இறைவன் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை. சிலுவையில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தொங்கிக் கொண்டிருந்த பொழுது வலப்புறமும் இடப்புறமும் இரண்டு கள்வர்கள் சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருந்தார்கள். அதில் வலப்புறத்தில் இருந்த கள்வன், இயேசுவும் சிலுவையில் தொங்கிக் கொண்டிருப்பார், இவனும் சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருப்பார். இரண்டு பேரும் உயிர்விடப் போகிறார்கள். இன்னும் கொஞ்ச நேரத்தில் இயேசுவும் சாகப் போகிறார். அந்த நேரத்தில் அந்த நல்ல கள்வன், நீர் விண்ணகம் செல்கிற பொழுது என்னை நினைவு கூறும் என்று சொல்லுவார். என்ன ஒரு நம்பிக்கை, எவ்வளவு பெரிய விசுவாசம் பாருங்கள்.
இயேசுவோடு அவருடைய புதுமைகளை பார்த்தவர்கள் அவர் சாவை வென்று உயிர்த்தெழச் செய்ததையெல்லாம் பார்த்தார்கள். அந்த சீடர்கள் கூட நம்பிக்கை இழந்து ஓடி போய்விட்டார்கள். ஆனால் ஒரு கள்வனை பாருங்கள், அவன் இயேசுவை அந்த சாகும் தருவாயிலே அவர் தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் பார்த்து நம்பிக்கை வைக்கிறான். நம்பிக்கை வைப்பதற்கான வாய்ப்பு இல்லாத இடத்தில் நம்முடைய நம்பிக்கை உடைந்து சுக்கு நூறாய் நொறுங்கி நாம் இருக்கக்கூடிய வேளையில நாம் எழுந்து நின்று எழு ஒளி வீசு எனும் இறைவார்த்தைக்கு ஏற்ப நாம் எழுந்து நிற்கிறோம் என்று சொன்னால் அது ஒரு மாபெரும் ஆசீர்வாதம். அது ஒரு மாபெரும் ஆசீர்வாதம். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, வாழ்க்கையிலே தொடர்ந்து வேதனைகளும் கண்ணீரும் சுமையும் இருக்கிற பொழுது நாம் ஆண்டவரை சிக்கன பற்றி கொண்டு உறுதியான விசுவாசத்தோடு இருக்கிறோம் என்று சொன்னால் அங்கே ஒரு மாபெரும் அற்புதம் ஆசீர்வாதம் இருக்கும். அந்த நல்ல கள்வனை பார்த்த ஆண்டவர் இயேசு சொன்னார், இன்றே நீ என்னோடு வான்வீட்டில் இருப்பாய். அந்த ஆசீர்வாதம் தான் நமக்கு கிடைக்கும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, அஞ்சாதீர்கள், நம்பிக்கையை விட்டு விடாதீர்கள். இந்த தொழுகை கூட தலைவரை பாருங்கள், தன்னுடைய மகள் இறந்து விட்டால், ஆனாலும் என் ஆண்டவர் இயேசு அவள் மீது கை வைத்தால் அவர் உயிர் பெற்று எழுவார் என்று நம்பினார். உயிர்ப்பு உண்டு. உங்கள் குடும்பத்திலே இறந்த நபர்களுக்காய் நீங்கள் தினமும் ஜெபம் செய்யுங்கள். அவர்கள் உயிர்த்து நம் விண்ணக தந்தையிடத்திலே செல்லுவார்கள். அங்கிருந்து உங்களுக்காக உங்கள் குடும்பத்திற்காக ஆசீர்வாதத்தை கொடுப்பார்கள், ஜெபம் செய்வார்கள், உங்களை வல்லமையோடு அவர்கள் வழி நடத்துவார்கள். சோர்ந்து போகாதீர்கள், அழுதது போதும், ஆண்டவரோடு வாருங்கள். இந்த நாளிலே இறை வார்த்தையின் வழியாய் ஆண்டவர் நமக்கு ஒரு அழைப்பை கொடுத்திருக்கிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, எல்லா வீட்டிலும் இறப்பு உண்டு, எல்லோருடைய வாழ்விலும் வேதனை, வலி, துன்பம் உண்டு. ஆனால் நமக்கெல்லாம் ஒரே ஆறுதல் ஆண்டவருடைய வார்த்தை, ஆண்டவர் இயேசு. அவரை பற்றி கொள்வோம், அவரிடத்திலே வருவோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. எங்கள் ஆண்டவரே, எங்கள் நம்பிக்கையே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும் ஆண்டவரே. இதோ இந்த நாளில் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ இறை வார்த்தையில் கேட்டது போல ஆண்டவரே, நாங்களும் எங்களுடைய உறவுகளை இழந்திருக்கிறோம்.
இதோ அந்த தொழுகை கூட தலைவரை போல நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். நீரே அவர்களுக்கு உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே இடம் கொடுப்பீராக. ஆண்டவரே, இறப்பை புரிந்து கொள்ள ஏற்றுக்கொள்ளக்கூடிய மன பக்குவத்தை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. ஆண்டவரே, நீர் எங்களுக்கு ஆறுதலை கொடுப்பீராக. இதோ நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. நீரே அவர்கள் உடல் நோய்கள் வேதனைகளில் இருந்து விடுதலையை தாரும் ஆண்டவரே. இந்த பிள்ளைகளுக்கு நம்பிக்கையை கொடுப்பீராக. இன்று மருத்துவ செலவிற்கு கூட பணமில்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு உதவிகள் கிடைக்கும்படி செய்தருளும் ஆண்டவரே. இதோ ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒப்பு கொடுக்கிறேன். குடும்பத்தில் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கியிருக்க செய்தருளும் ஆண்டவரே. குடி நோய்க்கு அடிமையாக இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நீரே விடுதலை கொடுப்பீராக. இவர்கள் குடும்பத்தின் பொறுப்பை உணர்ந்து குடும்பத்தை வழிநடத்தும்படியாய் நல்ல ஒரு மனமாற்றத்தை நீர் கொடுத்தருளும் ஆண்டவரே. ஆண்டவரே இயேசுவே, உம்முடைய பிரசன்னம் ஒவ்வொரு வீட்டிலும் இருப்பதாக. எங்கள் வீட்டின் தலைவராய் நீரே இருந்து எங்களை வழிநடத்தும். உம்முடைய ஒளியினால் எங்கள் வாழ்வை நிரப்பும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்புக் கொடுக்கிறேன். இவர்கள் கல்வியிலும் ஒழுக்கத்திலும் ஞானத்திலும் சிறந்து வளரும்படியாய், இந்த தேசத்தின் சிறந்த தலைவர்களாய் உருவாகும்படியாய் ஆண்டவரே, உம்முடைய மந்தையை பேணி பாதுகாக்கும் பிள்ளைகளாய் வளரும்படியாய் நீர் ஆசீர்வதித்தருளும். இதோ இந்த நாளிலும் எங்களோடு எங்கள் பயணங்களில் கூட இருந்து எங்களை பாதுகாத்தருளும் ஆண்டவரே. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு காத்திருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஆண்டவரே நீர் அவருடைய கண்ணீரை துடைத்து அவர்கள் மனம் குளிரும்படியான ஆசீர்வாதத்தை கொடுத்து வழி நடத்துவீராக. எங்களோடு இருந்து எங்களை ஆசீர்வதிக்கும் ஆண்டவரே. இதோ இந்த நாள் வெற்றியின் ஆசீர்வாதத்தின் மகிழ்ச்சியின் நாளாயிருக்கட்டும். உம்முடைய திருவுளத்தின்படி நீரே எங்களை வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.